Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பர்மிஷன் இருக்கான்னு கேட்டோம். நாங்கள் கேட்ட கேள்வி டே டைம்ல ஷூட்டிங் எடுக்க பர்மிஷன் இருக்கான்னு கேட்டோம். உனக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, எங்க வீட்டு வாசல் நடக்குது இதெல்லாம், உனக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லும் பொழுது இது ரொம்ப தவறான விஷயம், இது நீங்க பண்ணாதீங்க, தப்பு, பொதுமக்கள் எதிர்த்துக்கிட்டு இது மாதிரி பண்றது சரியில்லை. பேச்சுவார்த்தை இல்லாம அது 3 பேர், ஒன்னு அலெக்ஸ், அவரு தான் போட்டு சரமாரியா தாக்குறாரு அவரை. ரெண்டாவது வந்து சுந்தர்ராஜன் ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பப்புன்றவர் அவர் கூட இருக்கிறாரு. அவர் வந்ததுனால தான் இப்போ இவ்வளோ தூரம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்போ ஸ்ரீபரத்துக்கு வந்து தான் சரமாரியாக தாக்கப்பட்டு இப்போ எனக்கு ஆப்ரேஷன் ஆகி இப்போ தான் அந்த பிளேட்லாம் வச்சு இதுவாக இருக்கு, இங்கேயே போட்டு அடிக்கிறாங்க. சரி, இதுக்கு மேலே இது பிரச்சனை வேணான்னு சொல்லி அவரை கூப்பிட்டு கிளம்புறேன். அதுக்குள்ளேயும் பாரத் தமிழன் வந்து இந்த இன்சிடென்ட்டை வந்து நம்ம will take it up அப்படின்னு சொல்லவே தான். அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஐடியாவே இல்லை. I'm sorry, complaint கொடுக்குற ஐடியாவே இல்லை. அங்கே சுமூகமாக பேசியிருந்தா, அவர் பேச்சு நாகரிகம் இருந்திருந்தால் இவ்வளோ தூரம் நீங்கள் இங்கே வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அதே வேளையில் ஒரு பப்ளிக்ல வந்து நீங்கள் வந்து ஒரு சினிமா எடுக்கும்பொழுது ஒரு பொதுமக்களுக்கு ஒரு அவதி இல்லாமல் ஒரு சூழ்நிலை. ஏன்னா அன்னைக்கு கூட தான் ஒரு 10 நாள் முன்னாடி கூட சூர்யா வந்து படம் எடுத்தாரு, அப்போ கூட இந்த பிரச்சனை இல்லையா? அப்போ நான் இதே பிரச்சனை நான் சொன்னேன், நான் வேண்டான்னு வண்டி எடுத்துட்டாங்க, ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஒரு பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அந்த அங்கேயே வந்து ஒரு தடை உத்தரவே இருக்கு. பப்ளிக் மீட்டிங் டிஎம்கே ஏடிஎம்கே எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நடத்தக்கூடாது, தடை உத்தரவு இருக்கு. தடை உத்தரவு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஷூட்டிங் நடக்கிறது எது விதத்துல நியாயம் கேட்டது தவறா அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க.
இது எல்லாருக்கும் வணக்கம். இது என்னுடைய நாலேஜுக்கு வராமல் தான் நடந்திருக்கு. இருந்தாலும் நான் என்னோடய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு வீட்டுக்குள்ளே ஷூட்டிங் இருந்தது, நான் தான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன். அது நடந்தப்போ நான் இல்லைங்கிறது தான் உண்மை. நான் என்னோடய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன். நான் ரொம்ப கவனமாக இருக்கேன். அதாவது என்னுடைய படப்பிடிப்பில் என் படப்பிடிப்பு குழுவினர் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, பொதுமக்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்னு நான் திருப்பி திருப்பி நான் சொல்லி சொல்லி தான் ரொம்ப கவனமாக இருப்பேன். அப்படின்னு எதிர்பாராமல் இந்த மாதிரி நடந்துன்றது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. இனிமேல் நான் நடக்காமல் பார்த்துக்கிறேன்.
நண்பர்களே, நாம் இந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களான எஸ்.ஆர். ரகுநாதன், ஸ்ரீபரத் எங்களுடைய புகாரையும் வழக்கையும் உங்க எல்லார் முன்னாடியும் திரும்ப பெற்று, ஏன்னா நமக்கும் யாரையும் சிறைக்கு அனுப்ப வேண்டும், பாதிப்படைய செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. நாமளும் மிகுந்த அன்போடும் பேரன்போடு தான் எல்லாரோடையும் இருக்கோம். நாம பப்ளிக் சர்வீஸ்ல இருக்கோம். இந்த ஒரு மரியாதை நல்லெண்ணத்தோடு எங்களுடைய இந்த வழக்குகளை திரும்ப பெறுகிறோம் என்று பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாகவும் எல்லா பத்திரிகையாளர் சார்பாகவும் உங்க எல்லார் முன்னாடியும் சொல்றோம். இனி வரக்கூடிய காலங்களிலும் ஒரு நல்ல உறவு, சுமூகமான உறவு திரைத்துறைக்கும் பத்திரிகை துறைக்கும் இருக்க வேண்டும். பத்திரிகையாளர்களை இன்னும் கவனியமாக திரைத்துறையினர் நடத்த வேண்டும் என்ற ஒரு அன்பு வேண்டுகோளை வைத்து நாம் அவருக்கு ஒரு நன்றி சொல்லி அவரை நம்ம வழி அனுப்பி வைப்போம். நன்றி, வணக்கம்.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.